இன்றைக்கி morningvlog எடுக்கலை, அதனால தான் இன்றைக்கி ஈவினிங் வரும்போது அப்படியே ஒரு vlog எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து இன்றைக்கி கரெக்ட் டைமுக்கு வெளியில் வந்ததுனால நல்ல வெளிச்சமாகவே இருந்தது. இன்றைக்கி ஈவினிங் என்னென்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே நேராக மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அவங்க பால் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே போயிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் அங்கே வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசியிருந்தேன். பேசிட்டு உடனே சிவகாமி வீட்டுக்கு போயிருந்தேன். சிவகாமி வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருந்தது. இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக அவங்கவுங்க வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துன்ட்டு கதை பேசின்ட்டு வர மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக கதை பேசுறதுக்குன்னு போகலை, கொஞ்சம் வேலை இருந்தது அங்கே. அங்கே அதை அந்தந்த வேலையை முடிச்சுட்டு வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்திருந்தேன். காலையிலே வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஏன்னா வந்து ஊற வைக்கிறதுக்கு டைம் இருக்காது. இட்லிக்கு மாவும் காலி ஆயிடுச்சு. அதனால் காலையிலே ஊற வச்சுருந்தேன். நானே அதை மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தலைவர் வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டாரு. அதனால் நானே நடந்து போய் அரைச்சிட்டு வந்தேன். நடக்கிறதுனா ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்தில் தான். இருந்தாலுமே நம்ம இப்போலாம் நடக்கிறத வந்து மிஸ் பண்ணிட்டோம்ல, அது நடக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்தது. போயிட்டு மிளகாத்தூள் அரைச்சிட்டு இருந்தாங்க. அதை அரைச்சி முடிச்சுட்டு எனக்கு அரைச்சி கொடுத்தாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து புளிக்காமலே கொஞ்சம் மாவு ஊற்றி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதில் வந்து உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் மாவு பழைய மாவும் கொஞ்சம் இருந்தது, அதில் இந்த மாவு கொஞ்சோண்டு ஊற்றி கலந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு. காலையில் வச்ச சாம்பார் அப்படியே இருந்தது. வெயிலில் வந்து சாப்பாடே யாருக்கும் செல்ல மாட்டேங்குது. அப்படியே சாப்பிட்டாலும் தயிர் தான் ஊற்றி சாப்பிட்றாங்க. வைக்கிற குழம்புலாம் அப்படியே மீந்து போகுது. அதை சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு பக்கம் இட்லிக்கு குண்டான் போட்டுட்டு ஒரு பக்கம் கேவுரு கஞ்சி வைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணிட்டேன். மாவு புளிச்ச மாவில் இப்போ அரைச்ச மாவு கலந்து ஊற்றினா அதுவுமே புளிச்சு நல்லாயிருக்கும். அதனால் அப்படி தான் இன்றைக்கி வேறு வழி இல்லை. ஏன்னா சாம்பார் ஓட்டி ஆகணும். வேறு ஏதாவது டிஃபன் செஞ்சுட்டா சாம்பார் நின்றுடும். அவ்வளோ சாம்பார் இருக்குல்ல, வீணாக்க முடியாது. வெறுமனே சாம்பார் மட்டும் கொடுத்தாலும் மூஞ்சால் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தேங்காய் சட்னி பண்ணிக்கலான்ட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மூடி அந்த தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் வந்து இந்த கத்தி வச்சு கீன்றது ஒரு பெரிய வேலை. அது என்னமோ எனக்கு சரியாக வரதில்லை. துருவி போட்டுடலாம், ஆனால் அதுக்கான டைம் இல்லை. இட்லி வேகிறதுக்குள்ளே சட்னி அரைச்சி முடிக்கணும். அதுதான் நம்மளோட டாஸ்க்கு. துருவுனா கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்த்துக்குங்க. அதனால் கத்தியாலே அப்படியே கீனி கீனி பார்த்தேன். தேங்காய் அங்கங்கே சதறி சதறி விழுற மாதிரி இருந்தது. அப்படியே கத்தியை தூக்கி போட்டு கரண்டியை வச்சு அப்படியே கீனி எடுத்து நான் சட்னியை ரெடி பண்ணிட்டேன். இந்த தேங்காய் சட்னி வந்து இன்றைக்கி நான் பச்சை மிளகாய் இஞ்சி போட்டு தான் அரைச்சிருந்தேன். பர்சனலாக எனக்கு சிலர் பொட்டுக்கடலை போடாமல் வெறுமனே தேங்காய் போட்டு செய்வாங்க. ஆனால் எங்கள் சைட்லலாம் பொட்டுக்கடலை போட்டு தான் செய்வோம். அது பேரை தேங்காய் சட்னின்னு வச்சுப்போம். அப்புறம் பால் பொங்கி வந்துருச்சு கேவுரு கூழுக்கு. ஒரு பக்கத்தில் டம்ளரில் கேவுரு கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா கலந்து எடுத்து அதையுமே பாலில் போட்டு நல்லா கிண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோன்னா நமக்கு கேவுரு கூழ் ரெடி ஆகிடும். இது சூடாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், சாப்பிட்டுக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். இதுதான் வச்சுருந்தேன். கொஞ்சம் கொதிக்க விடணும், ஏன்னா கேவுரு இல்லையா, அது வேகணும். அதுக்காக எடுத்துகிட்டு இந்த தோசைக்கல்ல போட்டுட்டேன். மீன் கொஞ்சம் மீந்து இருந்துச்சு, அதை சூடு பண்ணி எடுத்துக்கலான்ட்டு அப்படியே சட்னியும் தோசைக்கல்லையிலே அழிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கு ஒரு பாத்திரம் வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இதுதான் தேங்காய் சட்னி. இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு, அதுவுமே ஒரு பக்கம் எடுத்துட்டேன்.
இட்லி வேவறதுக்குள்ளே இந்த தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு கரெக்டாகவே இருந்தது. ஒரு சைடு மீனுமே சூடு பண்ணி வச்சுட்டேன். இப்போயோட காலி ஆகிடும். அப்புறம் பசங்களுக்கு இட்லி வச்சு சட்னி சாம்பார் ரெண்டுமே போட்டு நானே கலந்து ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டுட்டு நானுமே சாப்பிட்டு இந்த நாள் முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன டின்னர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து வச்சு கழுவிட்டு படுக்கிறதுக்கு மேலும் 10 ஆகிடும். நாளைக்கு என்ன லஞ்ச் செய்யணுன்றதையும் இப்போவே யோசிக்கவும் ஆரம்பிச்சிடணும். அதுதான் ரொம்ப பெரிய டாஸ்க்குன்னு நினைக்கிறேன். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.